நம்முடைய நாட்டின் இதயம் எது தெரியுமா? அது விவசாயம்தான். உணவு, வேலை, பொருளாதாரம் எல்லாவற்றுக்கும் அடிப்படையே விவசாயம்தான். விவசாயம் இல்லையெனில் உணவு இல்லை. உணவு இல்லையெனில் வாழ்க்கையே இல்லை. அதனால்தான் விவசாயம் ஒரு நாட்டின் உயிர் தாங்கும் அடித்தளம் என்று சொல்லப்படுகிறது. பொருளாதாரத்தின் முதுகெலும்பு விவசாயம்தான். விவசாயம் என்பது ஒரு தொழில் மட்டும் அல்ல, அது பொருளாதாரத்தின் முதுகெலும்பு. இந்தியாவில் சுமார் நாற்பது சதவீதம் மக்கள் விவசாயத்துடன் நேரடியாக வாழ்கிறார்கள். கிராமப்புற மக்களுக்கு விவசாயமே வாழ்க்கையின் ஆதாரம். அது வேலைவாய்ப்பையும் மரியாதையையும் அளிக்கிறது. பச்சை மரங்கள், சுத்தமான காற்று, மழை இவை அனைத்தும் விவசாயத்திற்கான பரிசுகள். விவசாயம் சுற்றுச்சூழலை காக்கும் இயற்கை கவசம். நம் கலாச்சாரம் மற்றும் மரபு தொடர்பானவை. தமிழக மற்றும் கேரளாவில் பொங்கல், விஷு, ஓணம் என்று எல்லா திருவிழாக்களும் விவசாயிகளின் மகிழ்ச்சி திருவிழாவாக இருக்கும். விவசாயம் நம் கலாச்சாரத்தின் அடையாளம். விவசாயம் ஒரு தொழில் அல்ல, அது ஒரு உயிர் தாங்கும் சக்தி. விவசாயி சிரித்தால் நாடு வளமாகும், நாமும் வளம் பெறலாம். விவசாயத்தை காப்போம், நாட்டை வளர்ப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம்.